அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் இகல். இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிக்கலோக்கும் தன்மையவர். மன வேறுபாடு துளிர்க்கும் பொழுதே அதனை வளரவிடாமல் அல்லது பகை இருப்பினும் அதனை மறந்து அவருடன் இணங்கும் மனமும் குணமும் உள்ளவர் வலிமையானவர், திறமையுள்ளவர். அத்தகையவரை யாராலும் வெல்ல முடியாது. சிறந்த திறனுடையவரை காட்டிலும் நல்ல மனமுடையவரே வலிமையானவர் என்ற ஆறுமுகப் பெருமானே. பகையோ துன்பத்தையோ கண்டு அத்துடன் எதிர்த்து நில்லாமல் அதனிடத்தே சாய்ந்து நின்றால் அதிலிருந்து மீளக்கூடிய மன வலிமையை பெற முடியும் என்கின்றார் மகான் திருவள்ளுவ பெருமான். இன்றைய கலியுகத்தில் நடப்பதை பார்த்தும் கேட்டும் ஒருவித தவிப்புடனே வாழ்கின்றோம். ஏனெனில் இதுபோன்று நமக்கோ நமது குடும்பத்திற்கோ நேர்ந்துவிடக் கூடாது என்ற அச்சம். இந்த வேளையில் மகான்களின் அருள் உணர்வுகள் உலகெங்கிலும் பரவ வேண்டும் என்று நமது சிந்தனைகளை செலுத்த வேண்டும். ஞானிகள் உணர்வுகளை நமக்கும் நமது குடும்பத்திலும் பெருக்குதல் வேண்டும். ஞானிகள் உணர்வை வளர்த்து அதை பரப்பி அதன் மூலம் நஞ்சான உணர்வுகளை பிளக்க வேண்டும். மெய்ஞானத்தில் விளையாடும் குருவிற்கு விஞ்ஞானம் ஒன்றும் புதிதல்லவே. உண்மையான இரக்கம் எப்படிப்பட்டது? யாரோ ஒரு அறியாதவனுக்காக தன் பணத்தையும் நேரத்தையும் செலவழிக்க முன்வருவது இது இரக்கமல்ல. குருவின் இரக்கத்தை பாருங்கள். நாம் பாவி என்று அறிந்திருந்தும் நமக்காக தனது ஜீவனை கொடுக்க முன்வந்தார். அப்பப்பா, இதுதானே உயர்ந்த மேலான இரக்கம். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? நம்மிடம் தேவையுடன் வரும் மாந்தர்களுக்கு நம்மால் இயன்ற உதவி செய்கின்றோமா? உதவி செய்ய முடியாவிட்டாலும் நமது முடியாமைக்காக வருந்துகின்றோமா? நம்மிடம் அனுப்பப்படும் ஒவ்வொருவரும் முருகப்பெருமானால் அனுப்புவிக்கப்படுகின்றவராகவே நாம் கருத வேண்டும். வருபவர் மோசமானவர் என்று நாம் அறியாத பட்சத்தில் நமக்கு உதவி செய்ய தகுதி இருந்தும் நிராகரிப்பது சரியான செயல் அல்ல. நாம் என்ன நோக்கத்தோடு உதவி செய்கின்றோம் என்பதை வைத்துத்தான் இறை நமக்கு அருளை தருகின்றார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரக்கம் என்பது மகா பெரியது. எக்காலத்திலும் யாருக்காகவும், அதாவது தனக்கு அநேக தீங்குகள் செய்த ஒருவனுக்கு கூட மனம் உருகுவதுதான் இரக்கம். அத்தகைய உயர்ந்த இரக்கம் நம்மிடம் உள்ளதா என்று நம்மை ஆராய்வோம். பிற உயிர்களின் மீது இரக்கத்தோடு வாழ்வோம். வைதாரையும் வாழ வைப்பான் முருகன். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.